மாணிக்க வாசகர் அருளிய திருவெம்பாவை பாடல் நான்கு. உன்னித்தில நகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணி கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கொரு மருந்தை வேத வீழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டும் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோரெம்பாவாய். பாடலின் பொருள்: அச்சிறுமிகள் மற்றொரு தோழியின் வீட்டுக்குச் சென்று எழுப்புகின்றனர். ஒள்ளிய முத்துக்கள் போன்ற பற்களை உடையவளே, உனக்கு இன்னும் விடியவில்லையா என்று கூறி நகையாடினார்கள். விழித்த அவள் படுக்கையில் கிடந்தவாறே, கிளி போன்ற சொல்லை உடைய தோழியர் எல்லாரும் வந்துவிட்டார்களா என்று கேட்டாள். அப்பொழுது அச்சிறுமிகளில் ஒருத்தி, எண்ணி பார்த்து உள்ளபடி சொல்கிறோம் என்று சொல்லி நகையாடினாள். மற்றொருத்தி, நீ அதற்குள்ளே உறங்கி காலத்தை கழியாதே என்று சொல்லி நகையாடினாள். வேறொருத்தி, தேவர்களுக்கு ஒப்பற்ற அமிர்தத்தை போன்றவரும் வேதங்களின் சிறந்த பொருளாக இருப்பவரும் கண்ணுக்கு இனியராய் விளங்குபவருமான சிவபெருமானை பாடி, அதனாலே எங்களுடைய உள்ளம் கசிந்து நெக்கு உருகுகின்றமையால் உனக்கு கணக்கிட்டுச் சொல்ல எங்களால் முடியாது. தோழியர்கள் எல்லாரும் வந்தார்களா என்று அறிய விரும்பினால் நீயே வந்து எண்ணுக. எண்ணிய காலத்து குறைந்தால் எல்லாரும் வரும் வரை நீ சென்று உறங்குக என்று சொல்லி அவளை நகையாடினாள்.